திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மிட் டவுன் ரோட்டரி சங்கத்தின் ஆசிரியர் தினவிழா தலைவர் எஸ் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தொழிற்சேவை பிரிவு ரோட்டரி மாவட்ட தலைவர் எஸ் பிரகாஷ், ரோட்டரி மாவட்டம் தலைவர் எஸ் பாபு அவர்கள் சிறந்த ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தனர். மற்றும் முன்னாள் தலைவர்கள் பேராசிரியர் ப. சிவராஜ், அருண்குமார், வேலாயுதம், பாலசுப்ரமணியம், தவமணி மற்றும் உறுப்பினர்கள் தனலட்சுமி, கஜலட்சுமி, தேனருவி மற்றும் உறுப்பினர்கள், ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். முன்னாள் தலைவர் சக்கரவர்த்தி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இறுதியாக செயலாளர் வெங்கடேசன் நன்றி உரையாற்றினார்.
+2 வரைக்கும் அது ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு படிப்பு படிப்பு படிப்பு, ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஏதோ அந்த அதான் சொன்ன மாதிரி குதிரை கடிவாளம் கட்டணும் இதே.
யாருக்கு வேணா சிறப்பாக இருக்காங்க. நம்ம கொடுக்கறது ஒரு 150 ரூபாய் விருது தான் இருந்தாலும் வாழ்க்கையில அவங்க எழுதுவாங்க. வாணியம்பாடி மிட்டவுன் ரோட்டரி சங்கம் நம்ம அரசு ஊழியர்களுக்கு 27 துறை சார்ந்தவர்கள் வழங்கி இருக்கிறது.
செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்து இருங்கள் தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகளுடன்.